என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு.
என்னுடைய ரத்தம் கொதிக்குதே, முடியல, என்ன முடியல, அவனை ஏதாவது பண்ணி ஆகணும்.
என்ன இருந்தாலும் சீமான் இப்படி பேசலாமாங்க? எங்க ஒரு ஒரு அரசியல் கட்சியோட தலைவர் இப்படியாங்க பேசுறது? கழக உடன்பிறப்புடைய மனநிலையை கொஞ்சம் கொஞ்சமாவது வந்து யோசிச்சு பார்க்கறது இல்லையா? இப்படி ஆயிரம் இருந்தாலும் இப்படி பேசிக்க கூடாதுங்க அப்படின்னு ஆனால் சீமான் அவர்களுக்கு ஆயிரம் பேர் அட்வைஸ் பண்ணி ரைட்டப்பா இருக்கட்டும், பல சேனலில் உட்காந்து பேட்டி கொடுக்கறதா இருக்கட்டும், இல்லை இவங்களே வந்து வீடியோ தயாரித்து பதிவு பண்ணுறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பலதரப்பட்ட இடத்துல வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு அறிவுறுத்தல் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த அறி அந்த அறிவுறுத்தல்னு சொல்றதை விட மன மன உளைச்சல் அப்படின்னு சொல்லலாம். மன உளைச்சல்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுடைய தலைவரை வந்து அண்ணன் சீமான் அவர்கள் தாக்கி பேசுனதுனால தாங்க முடியாமல் இவங்க வந்து இந்த மாதிரி மன உளைச்சலை வந்து இந்த மாதிரி காட்டிட்டு இருக்காங்க. இது சீமானுக்கு வந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு வந்து அறிவுறுத்தல் சொல்ற மாதிரி. அப்ப என்னங்க நடக்குது? சீமான் அப்படி பேசிருக்கலாமாங்க? சீமானை பேசுறது சரியா தவறாங்க? ஒரு தமிழ் தேசியவாதியாக இதை நம்ம எப்படிங்க பார்க்கலாம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக பார்க்க வேண்டியிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்னொரு அப்டேட்டையும் இந்த வீடியோ வாயிலாக நான் உங்களுக்கு சொல்ல போறேன். பார்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து வச்சு இன்னைக்கு பிரிச்சு எடுக்க போறோம். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நேற்றைய ஆர்ப்பாட்டத்தின் போது அண்ணன் சீமான் அவர்கள் வந்து நிறைய விஷயங்களை பேசியிருந்தாங்க. அந்த நிறைய விஷயங்களை எடுத்து சீமான் எப்படி திமுக பார்த்து இந்த மாதிரி கேள்வி எழுப்பலாம், அதுக்கு நான் பதில் சொல்றேன் பாருங்க. மின்கட்டண உயர்வை வந்து கண்டிச்சு அண்ணன் சீமான் அவர்கள் பேசியிருக்காங்க. அப்ப மின்கட்டண உயர்வை பத்தி சீமான் இப்படி பேசியிருக்காரு, அது எப்படி சரியா அப்படின்னு அதற்கு யாரும் பதிலடி கொடுக்குறேன்னு சொல்லி யாரும் வீடியோ போடல. அப்புறம் சீமான் அவர்கள் வந்து இதே போல பல்வேறு விஷயம் பத்தி இந்த தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய இந்த கொலைகள் பற்றியான சில விஷயங்களை வந்து பேசியிருக்காரு. அப்ப சீமான் இப்படி சொல்றாரு, இதுக்கு எப்படி திமுக அரசு வந்து பொறுப்பேற்க முடியும் அப்படின்னு சொல்லி யாரும் விளக்கம் கொடுத்து வீடியோ போடல. அப்ப கள்ளக்குறிச்சியில் நடந்த அந்த கள்ளச்சாராய மரணங்கள் குறித்தும் சில விஷயங்களை பேசியிருக்காரு. அதே போல மீனவர்களுடைய மரணங்கள் பற்றியும் பேசியிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். அப்ப இதுக்கெல்லாம் நாங்கள் பதிலடி கொடுக்குறோம், திமுக சார்பாக நாங்கள் நின்று எப்படி பேசுறோம் பாருங்க, திமுக ஒரு சிறப்பு ஒரு சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்குது பாருங்கன்னு யாரும் பேசல. ஆனா எதுக்கு இவங்க தூக்கிட்டு வந்து வீடியோ போட்டு அண்ணன் சீமான் அவர்களை பார்த்து கடுமையாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னா, சீமானை வந்து சில கெட்ட வார்த்தைகளை பேசிட்டாரு, அது கெட்ட வார்த்தையில் ஒரு அரசியல் கட்சி தலைவர் இப்படி அங்கே பேசுறது அப்படின்னு விமர்சிக்கிறாங்களாம், சீமானுக்கு வந்து அறிவுறுத்த சொல்றாங்களா அப்படின்னு சில பேர் வந்து வேற யாரு திமுகவுடைய அபிமானிகள், திமுக யூடியூபர்ஸ் ஒட்டுமொத்த நபர்களும் சொன்ன சொல்லி வச்ச மாதிரி ஒரே கட்டத்தை எடுத்து பத்து யூடியூப் சேனல் பத்து பத்து பேரும் பேசிட்டு இருக்காங்க. இப்போ நிறைய சேனல் இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த மாதிரி ஒரே செய்தியை எடுத்து அண்ணன் சீமான் அவர்கள் மீது தாக்குதல் தொடுத்துற தொடுக்கிறேங்கிற பேர்ல காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. பாவம் அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. சீமான் இப்படி பேசுறத நீங்களாம் அப்படி வீடியோ போடணும், நீங்களாம் சீமானை பற்றி சீமானை பற்றி பேசணும், இதை மக்கள் தெரிஞ்சுக்கணும், மக்கள் தெரிஞ்சுக்கிட்டா தானே சீமான் பேசுறது சரியா தவறான்றது தெரிஞ்சுக்கிடுவாங்க. ஒரு தேடல் உருவாகுன்றக்காண்டி தான் சீமான் பேசியிருக்காரு. இது தெரியாம இவங்க வந்து ஒப்பாரி வச்சுட்டு இருக்காங்க. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் என்னங்க கெட்ட வார்த்தை பேசுனாரு, என்னங்க கெட்ட வார்த்தை பேசலாமாங்க? வேற ஒன்றும் இல்லைங்க, சீமான் என்ன பேசியிருக்காருன்றதா போட்டு வரேன் பாருங்க.
என் செல்போன் எடுத்து பாரு, உங்களை கோத்தாங்கம்மான்னு பேசுனதா இருக்கும். ஒரு எடுத்தோன்னா பாரு.
அதெல்லாம் சேட்டை மயிர் தானே. எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலையை பாரு. இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிருச்சு. எதிரா உங்க மேலிடம், பல மேலிடம் கீழிடமா இருக்குடாப்ப. போய் பீச்சில் போய் பாடுறா அம்மா மேலிடம் கீழிடம்.
என்னுடைய அலைபேசி எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களை தாண்டான்னு சொல்லி திமுக காரங்களை தான் குறிப்பிட்டு இந்த மாதிரி கெட்ட வார்த்தை திட்டிருப்பேன், அதான் திட்டிருப்பேன் அப்படின்னு சொல்லி நான் சீமான் அவர்கள் சொல்கிறாப்புல. அப்போ இதை பார்த்தீங்கன்னா என்னப்பா சீமான் இப்படி பொது மேடையில் இப்படி பேசுறாரு அப்படிதான் தோணும். ஆனால் எதனால் அந்த வார்த்தையை பதிவு பண்ணுறாருங்கிறத நீங்கள் தேடி போனாதான் உண்மைத்தன்மை என்னங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் ஒருத்தர் இப்படி பேசாரு, ஒரு கட்சியுடைய தலைவர் இப்படி பேசாருன்னா அவரை அவரை வந்து அந்த அளவுக்கு வெறியாக்கி விட்டது யாரு? அப்போ அந்த அளவுக்கு பேசும் அளவிற்கு அவரை வந்து அவ்வளவு கோபப்படுத்துறது யாருங்கிறத இங்கே யாரும் தேடி போகிறது இல்லையே. நீங்கள் பாருங்க, இதே கட்சியில் இருக்கக்கூடிய நான் சாட்டை துரைமுருகனை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணி அவருடைய ஃபோனை பிடுங்குறாங்க. ஃபோனை அந்த கேஸுக்கும் ஃபோனுக்கும் சம்மந்தம் இல்லை, ஃபோனை பிடுங்குறாங்க. ஃபோனை பிடுங்கி அதுலேருந்து அதை வந்து அவர் விடுதலை செஞ்சுட்டா கூட அந்த ஃபோனை மறுபடியும் கொடுக்காம அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய தகவல் எடுத்து பொது வழியில் போட்டு அந்த ஃபோனில் இருக்கக்கூடிய த குரல் பதிவுகள் எல்லாத்தையும் எடுத்து வெளியே விட்டு அண்ணன் சீமான் அவர்களை பற்றியும், அண்ணன் இடும்பாவனம் கார்த்தி அவர்களை பற்றியும், அக்கா காளியம்மன் அவர்களை பற்றியும், அண்ணன் நத்தம் சிவசங்கரனை பற்றியும், நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு நல்ல ஆளுமைகளை எல்லாத்தை பற்றியுமே ஒரு தவறான ஒரு விவாத பொருளாக ஒரு தவறான விஷயத்தை வந்து சித்தரிக்கிற விதமாக வெட்டி ஒட்டி பரப்பி குரல் பதிவு இருக்குது, அந்த குரல் பதிவு எடுத்து இவங்க வெட்டி ஒட்டி அவங்களுக்கு தேவையான மாதிரி பரப்பி விட்டு ஒரு அவப்பேரை உருவாக்கணுன்றக்காக இந்த மாதிரி கேவலமான ஒரு அரசியல் ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்தது தான் இந்த திமுக கும்பல். இந்த செய்தியை பரப்புனது, அந்த குரல் பதிவு பரப்புனது யார்? இவங்க தானே. முதல்ல அந்த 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 மொபைலுங்கிறது காவல்துறையிட்ட இருக்கு. காவல்துறையிட்ட இருக்கக்கூடிய அந்த போன்ல இருக்கக்கூடிய தகவல்லாம் எப்படி திமுக காரங்கிட்ட போச்சு, அவங்க எப்படி சோசியல் மீடியால போடுறாங்க? அப்ப இது எவ்வளவு பெரிய மோசமான போக்கு, இது எவ்வளவு பெரிய அதிகார துஷ்பிரயோகம், இதை யாராவது கண்டுச்சீங்களாடா? இந்த மாதிரி குரல் பதிவு வரும்போது சாட்டை எப்படி பேசிருக்காரு, சீமான் எப்படி பேசிருக்காரு, நத்தம் சிவசேகரனை பத்தி எப்படி பேசிருக்காரு, காளிமலை பற்றி எப்படி பேசிருக்காரு, இடும்பாவனம் கார்த்தியுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி எவ்வளவுக்கு எவ்வளவு கொச்சப்படுத்த முடியுமோ அவ்வளவுக்கு எவ்வளவு தனிப்பட்ட விதத்துல தாக்குதல் தொடுத்தீங்களா இல்லையா? யார் தொடுத்தது? இப்ப ஏதோ அறுத்து விட்ட பன்றி போல கதறி கொண்டிருக்கிறார்களே இந்த திமுக யூடியூபர்ஸ், இவங்க யாரா கதறி, இவங்க யாரா அன்னைக்கு கொச்சப்படுத்தினாங்க? இதெல்லாம் இந்த அளவிற்கு கொச்சப்படுத்தும் போது ஒரு கட்சியினுடைய தலைவர் கடுப்பாவாரா மாட்டாரா? ஆவாரு. அப்ப அதுக்கு என்ன சொல்றாரு சீமான்? என் தம்பி துறையுடைய போன்ல இருந்து எடுத்து நீ இந்த மாதிரி பதிவு பண்ணிட்டு இருக்கல, என்னுடைய போன் எடுத்து நீ புடிங்கிட்டு போய் பாடுறா, உங்களை தான் நான் கோத்தாங்கம்மான்னு திட்டிருப்பேன் அப்படின்னு சீமான் சொல்றாரு. நான் நினைக்கிறேன் அவர் திட்டிருப்பாரா திட்டிருக்க மாட்டாருங்கிறது தான் ரெண்டாவது. என்னுடைய அலைபேசியை நான் என்ன வேணா பண்ணுவேன், தனி நான் தனிப்பட்ட விதத்துல வந்து யார்கிட்ட வேணா என்ன வேணா பேசுவேன், அதை திருடி வெளியிடக்கூடிய உரிமையை உனக்கு எவன் கொடுத்தது? இந்த அரசாங்கத்தை கைதில் கையில் வைத்துக் கொண்டு என்னென்ன வேலையை பண்றீங்க, அதை நாங்கள் பார்த்துட்டு வேடிக்கை பார்க்கணுமா? அப்ப நாங்கள் புகார் கொடுத்தாலும் அதை மீது நடவடிக்கை எடுக்கல. இங்க பாருங்க, போனை புடிங்கிட்டு போயிட்டாங்க, அதெல்லாம் தரவு ரிலீஸ் ஆகுதுங்க, அந்த வீடியோ கால் இந்த ஆடியோ கால்லாம் வெளியாது வெளியாகுதுங்க. அப்போ அதுலேருந்து அதை வந்து தடுத்து நிறுத்தணும், இதை வந்து நம்ம இப்படி வெளியில விடக்கூடாதுன்னு சொல்லி naam tamilar katchi சார்பாக வழக்கறிஞர்களை வைத்து வழக்கு போடுறோம். அதுக்கு எந்த ஒரு நடவடிக்கையும் இல்லை. இப்போ எந்த ஒரு நடவடிக்கையுமே எடுக்க மாட்டீங்க அப்படின்னா, naam tamilar katchi தொடர்ச்சியாக இழிவுபடுத்துவீங்க அப்படின்னா, நீங்க என்ன ஆயுதத்தை எடுக்கிறீங்களோ அதே ஆயுதத்தை தான் சீமான் எடுக்கிறாரு. கதறீங்களப்ப உங்களுக்கு குழு குழுன்னு இருந்துச்சா? அப்ப மட்டும் குழு குழுன்னு இருந்திருக்குமே.
நான் என்ன சொல்றேன், சீமான் பொது மேடையில் அப்படி பேசுறாரானா இவங்க என்ன பண்ணிருக்காங்கிறத பாருங்க. எந்த ஒரு நடவடிக்கை எடுக்க மாட்டாங்களா? naam tamilar katchi மறைமுகமான முறையில் கேவலமான முறையில் வந்து வீழ்த்திருக்க சில வேலைகளை பார்ப்பாங்களா? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு பொறுத்துக்கிட்டு நாங்கள் வந்து ஐயா சாமிகளா நீங்கள் இப்படிலாம் செய்யாதீங்கன்னு கெஞ்சிட்டு போகணுமா? இப்படி தாண்டா பேசுவோம். தமிழ் தேசியவாதிகள் சிலர் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க, இப்படிலாம் பேச சரியாங்க, ஒரு வளர்ந்த தலைவர் பேசுறதா? ஒரு நாய் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மனுஷன் வச்சுக்கோங்களேன், முதல்ல ஒரு மனிதர் இருக்காருன்னா அவர் வந்து ஒரு வருஷம் ஒரு ஒரு இடத்துல வந்து சிறுநீர் கழிக்க போறாரு பொது இடத்துல அப்படின்னா, அண்ணே ஆள் அடிக்கிறாங்க போங்க அங்கிட்டு அப்படின்னு சொல்லலாம். இது மாதிரி சொல்லலாம். சொன்னாங்க வந்து கேட்டு போயிடுவாப்புல. இதே போல் இதே போல் ஒரு தெருநாயை போய் அந்த இடத்துல ஏதோ பண்ண போதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ அண்ணே போயிருக்கேன்னு சொன்னால் போகுமா? போகாது. அப்போ கீழே இருக்கக்கூடிய கல் எடுத்து ஓங்கி அடித்தாதான், ஸோ அது மேலே இல்லை, சும்மா கீழே சைடில் அடியோ அங்கிட்டோ அடித்தாதான் ஒரு கல்லில் விழுந்தாதான் ஓடும். அப்போ அதுக்கு புரிகிற பாஷையில் சொல்கிறோம், வழங்குதா? அதே போல் தான் இங்கேயும் இவங்களுக்கு நாகரிகமாக எவ்வளவு விமர்சனத்தை வைத்தாலும் இவங்க வந்து ஊத்துட்டு போகக்கூடிய நபர்கள் தான். அண்ணன் சீமான் போல ஒரு காட்டுத்தனமான கிராமத்திலிருந்து வந்த ஒருத்தர் வந்து ஆட்டி பார்த்தாதான் அவங்க மொழியிலேயே வச்சு இவங்களுக்கு பதில் சொன்னாதான் இவங்களுக்கு வந்து ஆட்டம் காணுது. ஆட்டம் காணுதா இல்லையா? அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக இதே போல ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுக்கணும். என்னப்பா தமிழ் தேசியவாதி நீயே சொல்லாமானா இவங்களை எப்படி சொல்லி புரிய வைப்பீங்க சொல்லுங்க? திமுக காரன் எல்லாத்தையும் ஏற்றுக்கொண்டு போகக்கூடிய ஆளா? அவன் செஞ்சு சரியா தம்பி, அவன் செஞ்சு சரியா, நம்ம செஞ்சு சரியாப்பா? சிலருக்கு புரியும்படியாக தான் சொல்லி சொல்லி ஆக வேண்டும். அவர் அரசியல் கட்சி தலைவர் தான், அவருக்கு தெரியும், அண்ணன் சீமான் அவர்களுக்கு தெரியும் எப்படி பேசணும் என்ன பண்ணணும்னு தெரியும். இவங்க இந்த அளவுக்கு வெறியாக்கும் போது சாமானியனுங்க நம்மெல்லாம் சாதாரண நபர்கள் தாங்க. நம்ம ஒரு சிறிய சிறிய ஒரு கட்சியை கட்டி வளர்த்துட்டு இருக்கப்ப அந்த கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு இடையூறு கொடுக்குறது, அந்த கட்சிக்கே இடையூறு கொடுக்குறது, நெருக்கடி கொடுக்குறது, அதிகாரத்தை வைத்துக்கொண்டு என்ன வேணா பண்ண முடியும்னு நினைக்கக்கூடிய இவங்களை சீமான மாதிரி இப்படி டீல் பண்ணாதான் இவங்களை டீல் பண்ண முடியும். சாமானியனாக நம்ம தமிழ் தேசியவாதின்னு சொல்லிட்டு வந்து நின்னோம்னா நம்மளாம் அடிச்சு நிற்க ஓரம் இருப்பாங்க. அண்ணன் சீமான் போல ஒருத்தர் இருந்தால் மட்டும்தான் இந்த திமுக திமுகங்கிற ஒரு பெரிய ஆலமரத்தை ஆட்டி பார்க்க முடியும். ஆட்டி பார்க்க புடுங்கவே முடியும். கூடிய விரைவில் புடுங்கி எறிவோம். தமிழ்நாட்டில் அது அரசியல் அதிகாரத்திலிருந்து புடுங்கி எறிவோம்ப்பா. இதை விட பெரிய என்ன தெரியுமா, இன்னொன்று அப்டேட் சொன்னில்ல, வரக்கூடிய ஒன்பதாம் தேதி அரூரில் மறுபடியும் ஒரு பொதுக்கூட்டத்தை வந்து இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க naam tamilar katchi சார்பாக. இந்த அறிக்கையை போட்டுக்கிறேன் பாருங்க. அங்கேயும் மறுபடியும் அண்ணன் சீமான் அவர்கள் இதே பாட்டை பாடுவாரா? அதாங்க நன்ன நம்ம டியூனே போடலாம், அண்ணன் மனம் சரியா இருக்கும். இப்போ அந்த பாட்டை சேர்த்து விடுங்க.
அந்த பாட்டை வச்சு ஓட்டிட்டாங்க ஒரு பத்து பதினஞ்சு நாள். அது கைது இது கைது சண்டாளன்னு பாடக்கூடாது, பாடல பாடல விடு, வேற பாட்டு பாடுவோம். கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி பாடுவோம். என்னது? கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி, பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதைத்திட்ட கருணாநிதி, அண்ணாவின் புகழுக்கு களங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி, சதிகாரன் கருணாநிதி, கொடுஞ்சனிகாரன் கருணாநிதி. எப்படி இந்த பாட்டு இன்னையிலிருந்து உலக புகழ் பெறும், பல பேருடைய அழைப்பு ஒளியா இருக்கும். என் மேல ஒரு வழக்க போடு, போடு வா.